ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவசாடி கௌர பக்தவந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவத்கீதை உண்மை உருவில் அத்தியாயம் 2. அத்தியாயத்தின் தலைப்பு கீதையின் உட்பொருள் சுருக்கம். பதம் 44. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ.சி. பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்த கழக ஸ்தாபகாச்சாரியார். புலன் இன்பத்திலும் பௌதிக செல்வத்திலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்களின் மனதில் முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாவதில்லை. பொருளுரை: சமாதி என்றால் நிலைத்த மனம் என்று பொருள். நிருக்தி என்னும் வேத அகராதி கூறுகின்றது. மனம் தன்னுணர்வில் நிலைநிறுத்தப்படும் போது அந்நிலை சமாதி எனப்படுகிறது. பௌதிக புலனின்பத்தில் விருப்பம் கொண்டு அத்தகு தற்காலிக பொருள்களை மயங்கியுள்ளவர்களுக்கு சமாதி என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. ஜடசக்தியின் ஆதிக்கத்தால் அவர்கள் ஏறக்குறைய புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றனர். பதம் 45. மொழிபெயர்ப்பு: வேதங்கள் பொதுவாக பௌதிக இயற்கையின் முக்குணங்களை பற்றியவை. அர்ஜுனா, இம்மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக ஆவாயாக. எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டு பொருள்களை அடைதல், பாதுகாத்தல் ஆகிய கவலைகளிலிருந்தும் விடுபட்டு தன்னில் நிலை பெறுவாயாக. பொருளுரை: பௌதிக செயல்கள் அனைத்தும் மூன்று இயற்கை குணங்களின் செயல்களையும் வினைகளையும் கொண்டவை. பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் அச்செயல்கள் ஜட உலகில் பந்தத்தை உண்டாக்கக்கூடியவை. புலனுகர்ச்சி தளத்திலிருந்து தெய்வீக தளத்திற்கு பொதுமக்களை படிப்படியாக உயர்த்துவதற்காகவே வேதங்களில் பலநோக்கு செயல்கள் விவரிக்கப்பட்டுள்ளன. பகவான் கிருஷ்ணரின் நண்பனும் சீடனுமான அர்ஜுனன் இப்ரஹ்மா ஜிக்ஞாசா அல்லது பிரம்மனை பற்றிய கேள்விகள் என்று தொடங்கும் வேதாந்த தத்துவத்தின் உன்னத நிலைக்கு உயருமாறு அறிவுறுத்தப்படுகிறான்.
ஜட உலகில் உள்ள எல்லா ஜீவன்களும் வாழ்க்கை போராட்டத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இவ்வுலகை படைத்த பின் எவ்வாறு வாழ்வது, எவ்வாறு ஜட சிக்கலிலிருந்து விடுபடுவது என்று உபதேசிக்கும் வேத ஞானத்தை அவர்களுக்காக அளித்தார் கடவுள். கர்மகாண்டம் எனப்படும் புலனுகர்ச்சி செயல்களை பற்றிய அத்தியாயம் முடிந்த பின் உபனிஷத்துக்களின் வடிவில் ஆன்மீகத்தை உணர்வதற்கான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஐந்தாவது வேதம் என்னும் மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக பகவத்கீதை இருப்பதைப் போலவே உபனிஷத்துக்கள் பல்வேறு வேதங்களின் பகுதிகளாகும். உபனிஷத்துக்களே தெய்வீக வாழ்வின் தொடக்கமாகும். இவ்வுடல் இருக்கும் வரை பௌதிக குணங்களின் செயல்களும் விளைவுகளும் இருக்கும். இன்பத் துன்பங்கள், வெப்பம், குளிர் போன்ற இரட்டை தன்மைகளை சகித்து கொள்ள ஒருவன் பயில வேண்டும். இது போன்ற இரட்டை தன்மைகளை சகித்துக் கொள்வதால் லாப நஷ்டத்திற்கான கவலைகளிலிருந்து விடுதலை பெறுகிறான். கிருஷ்ணரின் நல்ல எண்ணத்தை முழுமையாக சார்ந்து முழு கிருஷ்ண உணர்வில் இருக்கும்போது இந்த தெய்வீக நிலை கிட்டுகிறது. பதம் 46. சிறு கிணற்றால் பூர்த்தி செய்யப்படும் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர்த்தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். அது போலவே வேதங்களின் நோக்கங்கள் எல்லாம் அவற்றிற்கு பின்னால் உள்ள நோக்கங்களை அறிந்தவனால் அடையப்பெறும். பொருளுரை: வேத இலக்கியங்களில் கர்மகாண்ட பகுதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ள சடங்குகளும் யாகங்களும் தன்னுணர்வை படிப்படியாக அடைவதற்கு ஊக்குவிக்கின்றன. தன்னுணர்வில் நோக்கம் பகவத்கீதையின் 15ஆம் அத்தியாயத்தில் 15:15 மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. வேதங்களை பயிலுவதன் நோக்கம் அனைத்திற்கும் மூல காரணமான பகவான் கிருஷ்ணரை அறிவதுதான். எனவே தன்னுணர்வு என்றால் கிருஷ்ணரையும் அவருடனான உறவையும் புரிந்து கொள்வதாகும். கிருஷ்ணருக்கும் உயிர்வாளிகளுக்கும் இடையில் உள்ள உறவு பகவத்கீதையின் 15:7 குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிர்வாளிகள் கிருஷ்ணருடைய அம்சங்கள். எனவே கிருஷ்ண உணர்வை புதுப்பித்துக் கொள்வதே வேத ஞானத்தில் அவர்கள் அடையும் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். இது பின்வருமாறு ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.33.7 உறுதி செய்யப்பட்டுள்ளது. எம்பெருமானே, நாய் உண்ணும் சண்டாளனை போன்ற இழிவான குலத்தில் பிறந்திருப்பினும் உனது நாமத்தை சொல்பவன் தன் உணர்வின் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறான். அத்தகையவன் ஏற்கனவே எல்லா புனித தலங்களிலும் நீராடி எல்லா வேத இலக்கியங்களிலும் பன்முறை கற்று வேத சடங்குகளின் படி எல்லா விதமான யாகங்களையும் தவங்களையும் செய்து முடித்தவனாகவே இருக்க வேண்டும்.
அத்தகையோன் ஆரிய பரம்பரையில் மிகச் சிறந்தவனாக கருதப்படுகிறான். எனவே சடங்குகளில் மட்டும் பற்றுதல் கொள்ளாமல் வேதங்களின் குறிக்கோளை புரிந்து கொள்ளும் அளவிற்கு ஒருவன் புத்திசாலியாக இருக்க வேண்டும். மேலும் ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றம் பெற்று புலனுகழ்ச்சியை அதிக அளவில் அடைவதற்கும் விரும்பக்கூடாது. இந்த யுகத்தின் சாதாரண மனிதன் வேத சடங்குகளின் சட்ட திட்டங்களை பின்பற்றுவதோ வேதாந்தம் மற்றும் உபனிஷத்துகளை முழுமையாக படிப்பதோ இயலாத காரியமாகும். வேத நோக்கங்களை செயலாற்ற மிகுந்த காலமும் சக்தியும் ஞானமும் செல்வமும் தேவை. இந்த யுகத்தில் இது மிக மிக கடினம். ஆயினும் வீழ்ச்சி அடைந்த ஆத்மாக்கள் அனைவரையும் விடுவிக்க வந்த பகவான் சைத்தன்யரால் சிபாரிசு செய்யப்பட்டபடி கடவுளின் புனித நாமங்களை கீர்த்தனம் செய்வதன் மூலம் வேத பண்பாட்டின் மிகச் சிறந்த நோக்கம் பூர்த்தி அடைகின்றது. வேதாந்த தத்துவங்களை பயிலாமல் மந்தமதி கொண்டு உணர்ச்சி வயப்படும் கூட்டத்தினரை போல் ஏன் பகவானின் புனித நாமங்களை மட்டும் பாடுகின்றீர்? சைதன்யரை பிரகாசானந்த சரஸ்வதி என்னும் மாபெரும் வேத பண்டிதர் வினவிய போது, நான் ஒரு மாபெரும் முட்டாள் என்பதை கண்டறிந்த எனது ஆன்மீக குரு வெறுமனே பகவான் கிருஷ்ணரின் புனித நாமத்தை கீர்த்தனம் செய்யச் சொல்லியுள்ளார் என்று பதிலுரைத்தார் பகவான் சைதன்யர். அவ்வாறே செய்த அவர் பித்தனை போன்று பரவசத்தில் மூழ்கிவிட்டார். இந்த கலியுகத்தில் பெரும்பாலான மக்கள் முட்டாள்களாக இருப்பதால் வேதாந்த தத்துவங்களை புரிந்து கொள்ளும் அளவிற்கு கல்வி அறிவு அவர்களிடம் இல்லை. குற்றமின்றி புனித நாமங்களை கீர்த்தனம் செய்வதால் வேதாந்த தத்துவங்களின் சிறந்த நோக்கம் பூர்த்தி அடைகின்றது. வேத ஞானத்தின் இறுதிச் சொல் வேதாந்தமாகும். வேதாந்த தத்துவத்தை இயற்றியவரும் அதனை அறிபவரும் பகவான் கிருஷ்ணரே. மேலும் பகவானின் புனித நாமத்தை உச்சரிப்பதால் பேரின்பம் கொள்ளும் மகாத்மாவே மிக உயர்ந்த வேதாந்தி ஆவார். இதுவே எல்லா வேத ரகசியங்களின் இறுதி நோக்கமாகும். பதம் 47. மொழிபெயர்ப்பு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. பொருளுரை. இங்கு மூன்று விஷயங்கள் உள்ளன. விதிக்கப்பட்ட கடமைகள், தீய செயல்கள் மற்றும் செயலற்ற தன்மை. பௌதிக இயற்கையின் குணத்திற்கு தகுந்தாற்போல் செய்யப்படும் செயல்கள் விதிக்கப்பட்ட கடமைகள் எனப்படும். அதிகாரியின் ஒப்புதலின்றி செய்யப்படும் செயல்கள் தீய செயல்களாகும். தனக்கென்று உரிய கடமைகளை செய்யாது இருப்பது செயலற்ற தன்மை.
செயலற்று இருக்காமல், பலனை எதிர்பார்க்காமல் தனக்குரிய கடமைகளை செய்யுமாறு அர்ஜுனனை பகவான் அறிவுறுத்துகிறார். பலன்களில் விருப்பமுடையவன் அச்செயல்களுக்கு காரணமாகி விடுகிறான். அச்செயல்களின் விளைவுகளால் இன்பத் துன்பத்தை அடைகிறான். விதிக்கப்பட்ட கடமைகளை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். தினசரி செயல்கள், அவசர செயல்கள், விருப்பச் செயல்கள். சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப பலனை எதிர்பார்க்காமல் கடமையாக செய்யப்படும் தினசரி செயல்கள் சத்வகுணத்தில் செயலாற்றுபவை. பலன்களை தரும் செயல்கள் பந்தப்படுத்துவதற்கு காரணமாகின்றன. எனவே அத்தகு செயல்கள் நல்லதல்ல. விதிக்கப்பட்ட கடமைகளில் ஒவ்வொருவருக்கும் முழு உரிமை உண்டு. எனினும் பலனில் பற்று கொள்ளாமல் செயலாற்ற வேண்டும். இதுபோன்று பற்றின்றி செயலாற்றப்படும் கடமைகள் ஐயமின்றி ஒருவனை முக்தியின் பாதையில் கொண்டு செல்கின்றன. எனவே பலனில் பற்று கொள்ளாமல் கடமைக்காக போர் புரியும்படி அர்ஜுனன் பகவானால் அறிவுறுத்தப்படுகிறான். போரில் பங்கு கொள்ள மறுக்கும் அர்ஜுனனின் தன்மையும் ஒருவித பற்றுதலே. இத்தகு பற்றுதல் விடுதலையின் பாதைக்கு என்றுமே ஒருவனை அழைத்துச் செல்வதில்லை. நல்லதாக தோன்றினாலும் சரி, கெட்டதாக தோன்றினாலும் சரி, பற்றுதல் பந்தத்திற்கு காரணமாகிறது. செயலற்று இருப்பதோ பாவமாகும். எனவே கடமைக்காக போரிடுவதே அர்ஜுனனுக்கு விடுதலை தரக்கூடிய மங்களகரமான பாதை. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பரமனந்தே ஹரி ஹரி போல்.